இதையும் கொஞ்சம் பண்ணிருங்க சிஎம் சார். உங்களுடைய ஆட்சி காலத்துல இதே மாதிரி போலீஸ் விசாரணையில இருபத்தி நாலு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த இருபத்தி நாலு பேரோட குடும்பத்துக்கும் நீங்க சாரி சொன்னீங்களா?
காவல் மரணங்களுக்கு நீதி கோரி தமிழக வெற்றி கழகம் சார்பில் சென்னை சிவானந்தா சாலையில் ஆர்ப்பாட்டமானது இன்று நடைபெற்று வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தை தலைவர் விஜய் அவர்கள் தலைமையேற்று நடத்தினார். எங்களுக்கு சாரி வேண்டாம், நீதி வேண்டும் என்ற பதாகைகளுடன் தொண்டர்கள் குவிந்துள்ளனர். ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் முன்னிலையில் அனல் பறக்க பேசியுள்ளார் விஜய். திருப்புவனம் அஜித்குமார் அவர்கள் ஒரு எளிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளைஞர். அந்த சாதாரண குடும்பத்திற்கு நடந்த கொடுமைக்கு சிஎம் அவர்கள் சாரி சொன்னாங்க, அது தப்பில்ல. இப்போ அதோட சேர்த்து இதையும் கொஞ்சம் பண்ணிடுங்க சிஎம் சார். உங்களுடைய ஆட்சி காலத்தில் இதே மாதிரி போலீஸ் விசாரணையில் இருபத்தி நான்கு பேர் இறந்து போயிருக்காங்க. அந்த இருபத்தி நான்கு பேரோட குடும்பத்திற்கு நீங்க சாரி சொன்னீங்களா? தயவு செஞ்சு சாரி சொல்லிடுங்க. அஜித்குமாரோட குடும்பத்திற்கு நீங்க வழங்கின நிவாரணம் மாதிரி இந்த இருபத்தி நான்கு பேரோட குடும்பத்திற்கும் நீங்க நிவாரணம் கொடுத்தீங்களா? தயவு செஞ்சு அந்த நிவாரணத்தையும் கொடுங்க. சாத்தான்குளம் ஜெபராஜ் பென்னிக்ஸ் அந்த கேஸ் சிபிஐக்கு மாத்தினப்போ இது தமிழ்நாட்டு காவல்துறைக்கு அவமானம்னு சொன்னீங்களே, இன்னைக்கு நீங்க உத்தரவிட்டதற்கு பேர் என்னங்க சார்? அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல இருந்து அஜித்குமார் கேஸ் வரைக்கும் இன்னைக்கு நீதிமன்றம் தலையிட்டு உங்களை கேள்வி கேட்டுட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு கேள்வி கேட்கணும்னா அப்புறம் நீங்க எதுக்கு சார்? உங்க ஆட்சி எதுக்கு சார்? உங்களுக்கு சிஎம் பதவி எதுக்கு சார்? எப்படி கேள்வி கேட்டாலும் உங்ககிட்ட இருந்து பதில் வராது. ஏன்னா இருந்தால் தானே வரும். மேக்சிமம் உங்ககிட்ட இருந்து வர பதில் சாரிமா, தெரியாம நடந்துடுச்சுமா, இல்லைன்னா நடக்க கூடாதது நடந்துச்சுமா, சாரிமா, அவ்வளவுதானே. இந்த வெற்றி விளம்பர மாடல் திமுக சர்க்கார் இப்போ சாரிமா மாடல் சர்க்காரா மாறிடுச்சு. இப்படி இருக்கிற கவர்மெண்ட் இந்த ஆட்சியை விட்டு போறதுக்குள்ள நீங்க செஞ்ச எல்லாத்துக்கும் பரிகாரமா சட்டம் ஒழுங்கா சரி செஞ்சுதான் ஆகணும். இல்லைன்னா மக்களோடு மக்களா ஒன்னா நின்னு உங்களை சரி செய்ய வைப்போம். தமிழக வெற்றி கழகம் சார்பா அத்தனை போராட்டங்களும் எடுத்து நடத்தப்படும் என்று அடுக்கடுக்காக கேள்விகள் கேட்டதோடு சவால் விட்டு பேசியுள்ளார் தலைவர் விஜய்.